உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில 2025 ஆங்கில புத்தாண்டு கடகம் ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். பொதுவாக கடக ராசி கலிகாலத்துக்கு கடக ராசி சிறப்பான ராசியாக சாஸ்திரத்தின் மூலமாக பொறுப்பாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரியான கடக ராசியை சேர்ந்த நீங்க கடந்த காலங்களில் சொல்ல முடியாத சோதனைகளுக்கும் வெல்ல முடியாத வேதனைகளுக்கும் ஆட்பட்டு இந்த உலகத்தில் வாழ முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு மேலே இந்த உலகத்தில் வாழவே வேண்டாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு போயிருப்பீங்க. இது உண்மையான விஷயம். கடக ராசிக்கு திரும்ப திரும்ப நல்லதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட எங்கள் ராசிக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது சார், எந்த ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது, நீங்கள் சொல்லும்போது கேட்க வந்து சந்தோஷமா இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் சொல்லக்கூடிய எந்த ஒரு நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? வாழ்க்கையில் விரக்தி என்ற நிலைக்கு போன நீங்கள் திருப்தி என்ற அம்சத்தை வந்து சந்திக்கக்கூடிய ஆண்டாக, கடந்த காலங்களில் உங்களையெல்லாம் ஒதுக்கி போனவங்க உங்களை திரும்பி திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதார வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய ஆண்டாக 2025 ஆரம்பமாகுது. பொதுவாகவே அதாவது சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பீடிக்கப்பட்ட நீங்க பல்வேறு வகையில் பாதிக்கப்பட்டீங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் 2025 ஆங்கில புத்தாண்டு ஆரம்பமாகும் பொழுது அற்புதமான அதிர்ஷ்டங்களுக்கான அறிகுறியோடு முன்னறிவிப்பே இல்லாத முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு 2025 ஆரம்பமாகுது. பயப்பட வேண்டாம். இதே 2025 ஆங்கில புத்தாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அதே மாதிரி ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டு கிரகநிலைகள் மாறுது. அதே மாதிரி வந்து மே மாதம் வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அதே மே மாதத்தில் வந்து ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறாரு. இத்தனை பயிற்சி ஆகக்கூடிய இந்த 2025 மிகப்பெரிய வளர்ச்சி, வளர்ச்சிகளுக்கு மேலான மகிழ்ச்சி என்ற அம்சங்களை சந்திக்கக்கூடிய ராசியாக கடகராசி அமையப்போகுது. குறிப்பாக 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறாரு. கடந்த காலங்களில் அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாரோ அந்த கஷ்டங்களுக்கு மேலான அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு சனி பகவானுக்கே உண்டான மிகப்பெரிய சிறப்பு. அதே மாதிரி கடந்த காலங்களில் என்னென்ன நஷ்டங்களை கொடுத்தாரோ அந்த நஷ்டங்களுக்கு மேலான அதிர்ஷ்டங்களை கொடுக்க வேண்டிய வல்லமை சனி பகவானுக்கு உண்டான மதிப்பு. ஆக 2025 மார்ச் மாசத்துக்கு மேல ராஜ கிரகமாக விளங்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி தொடர்ந்து உங்களுக்கு வளர்ச்சிகளையும் மகிழ்ச்சிகளையும் கொடுக்க வேண்டிய அமைப்பாக தான் இருந்துகிட்டு இருக்குது. பயப்பட வேண்டாம். ஒன்று.
அதே மாதிரி குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 2025 மே மாதத்துல குரு பகவான் விரயஸ்தானம் அப்படிங்கிற அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆனால் கூட அந்த குரு பகவான் சுப கிரகமாக இருக்கிறதுனால, அதுவும் கடகராசிக்கு ஆயுள் முழுவதுமே அனுகிரகமாக விளங்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் இருக்கிறதுனால அந்த குரு பகவான் விரயங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது விதி, அதை மாற்ற முடியாது. ஆனால் அந்த விரயங்களை சுப விரயங்களாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் பயிற்சியாகிறாரு. சுப விரயம்னு என்ன? விரயம் அப்படிங்கிற அந்த எழுத்துல வந்து கிரயம் அப்படிங்கிற புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய வல்லமையோடு இந்த தனகாரகன் குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. பயப்பட வேண்டாம். இந்த மாதிரியான கிரக பயிற்சிகள்ல வந்து ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பாதகத்தோடு பயிற்சியாக இருந்தால் கூட இந்த சனி பகவானும் குரு பகவானும் மிகப்பெரிய சாதகமான அமைப்பில், சந்தோஷமான அமைப்பில், சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சாதகமாக கொடுக்க வேண்டிய அமைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் அதாவது எல்லளவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்க முடியும். கடந்த காலங்களில் கை கட்டி கையேந்தி காசு பணத்துக்கு அலைஞ்ச நீங்க இந்த வருஷம் 2025 சனி பகவானுடைய தயவால குரு பகவானுடைய அனுகிரகத்தால கட்டு கட்டாக பணம் சம்பாதிச்சு திட்டு திட்டாக காணிக்கப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வருமானங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்போடு கடகராசி அமையுது. கடல் கடந்து பயணம் போனால் கூட கையில காசு இல்லாம கவலைப்பட்ட உங்களுக்கு உள்ளூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சதா நேரமும் கதா நாயகனாக திகழக்கூடிய மிகப்பெரிய அம்சத்தை உங்களுடைய வம்சத்துக்கு வாரி வழங்கக்கூடிய ஆண்டாக 2025 ஆங்கில புத்தாண்டு அமையும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.